இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. நாம் இப்பொழுது பார்க்க போவது வேற்றுமை என்றால் என்ன, வேற்றுமை எத்தனை வகைப்படும், வேற்றுமை உருபுகள் எத்தனை, எந்தெந்த வேற்றுமைக்கு உருபுகள் இல்லை, எந்தெந்த வேற்றுமை எந்தெந்த பொருள்களில் வரும் என்பதனை பற்றி விரிவாக பார்ப்போம். வேற்றுமை என்றால் என்ன? ஒரு பெயர்ச்சொல்லின் பொருளை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை எனப்படும். வேற்றுமை உருபு என்றால் என்ன? பொருளை வேறுபடுத்தி காட்ட துணை செய்யும் உறுப்புக்கு வேற்றுமை உருபு என்று பெயர். இவ்வாறு வேறுபடுத்துவதால் தான் ஒரு வாக்கியத்தின் பொருள் நமக்கு தெளிவாக புலப்படும். எடுத்துக்காட்டாக நாம் ஒரு சொற்றொடரை பார்ப்போம். சேரன் சோழன் வென்றான். இத்தொடரை பாருங்கள். பொருள் விளங்குகிறதா? இத்தொடரில் யார் யாரை வென்றது என்று பொருள் விளங்காமல் இருக்கின்றது அல்லவா? சேரனை சோழன் வென்றானா அல்லது சோழனை சேரன் வென்றானா என்பது தெரியவில்லை. பொருள் நன்கு விளங்குவதற்காக சேரன் என்னும் பெயரினை அடுத்து ஐ என்னும் உறுப்பினை சேர்த்துவிட்டால் சேரனை சோழன் வென்றான் என்று பொருள் நமக்கு நன்கு விளங்கும். இல்லையென்றால் சோழன் என்னும் பெயரினை அடுத்து ஐ என்னும் உறுப்பினை சேர்த்துவிட்டால் சேரன் சோழனை வென்றான் என்று பொருள்படுகிறது. இன்னொரு எடுத்துக்காட்டையும் பார்ப்போம். தமிழ்நாடு தில்லி பேச்சு. இதில் தமிழ்நாட்டுடன் தில்லி பேச்சா அல்லது தில்லியுடன் தமிழ்நாடு பேச்சா என்று பொருள் விளங்காத நிலை ஏற்படுகின்றது இல்லையா? தமிழ்நாடு என்பதனை அடுத்து உடன் என்னும் உறுப்பினை சேர்த்துவிட்டால் தமிழ்நாட்டுடன் தில்லி பேச்சு என்று பொருள் நன்கு விளங்குகின்றது. மற்றும் ஒரு தொடரையும் பார்ப்போம். புலிகொள் யானை.
என்பது புலியால் கொல்லப்பட்ட யானையா அல்லது புலியை கொன்ற யானையா என்ற பொருள் ஐயம் உண்டாகிறது. புலி என்னும் பெயரினை அடுத்து ஆல் என்னும் உறுப்பை சேர்த்துவிட்டால் புலியால் கொல்லப்பட்ட யானை என பொருள் ஆகின்றது. ஐ என்னும் உறுப்பினை சேர்த்தால் புலியை கொன்ற யானை என பொருள்படுகின்றது. இவ்வாறு சொற்றொடர்களில் தோன்றும் ஐயம் நீக்கி பொருள் நன்கு விளங்குவதற்காக பெயர்களோடு சேர்க்கப்படும் உறுப்புக்கு உருபு என்று பெயர். பொருளை வேறுபடுத்துவதற்கு வேற்றுமை என்று பெயர். இவ்வேற்றுமை தமிழில் 8 வகைப்படும். வேற்றுமை 8 வகைப்படும். அவை முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. இதில் முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமை எனவும் எட்டாம் வேற்றுமை விளி வேற்றுமை எனவும் பெயர் பெறும். உருபு என்பது வேற்றுமையை காட்டும் உருவம் அல்லது அடையாளம் ஆகும். இந்த வேற்றுமை உருபுகள் 6 வகைப்படும். இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, மூன்றாம் வேற்றுமை உருபு ஆல், நான்காம் வேற்றுமை உருபு கு, ஐந்தாம் வேற்றுமை உருபு இன், ஆறாம் வேற்றுமை உருபு அது. இதில் முதல் வேற்றுமையான எழுவாய் வேற்றுமைக்கு உருபுகள் இல்லை. அதேபோல் எட்டாம் வேற்றுமை ஆன விளி வேற்றுமைக்கு உருபுகள் இல்லை. முதல் வேற்றுமையான எழுவாய் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமையான விளி வேற்றுமைக்கும் உருபுகள் இல்லை. மீதியுள்ள இரண்டாம் வேற்றுமையிலிருந்து ஏழாம் வேற்றுமை வரை உருபுகள் உண்டு. எனவே வேற்றுமை உருபுகள் 6 வகைப்படும். ஐ, ஆல், கு, இன், அது, கண் வேற்றுமை உருபுகள். நாம் இப்போது முல்லை என்ற பெயர் பொருளை வைத்து 8 வகையாக வேற்றுமை அடையும் முறையை பற்றி தெளிவாக பார்ப்போம். முல்லை மலர்ந்தது முதல் வேற்றுமை, அதாவது எழுவாய் பொருள்.
அடுத்து முல்லையை இரண்டாம் வேற்றுமை. ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு. செய்யப்படு பொருள். முல்லையால் மூன்றாம் வேற்றுமை. ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு. முல்லையால் இது கருவி பொருள். அடுத்து முல்லைக்கு நான்காம் வேற்றுமை. கூ என்பது நான்காம் வேற்றுமை உருபு. கோடல் பொருளில் வந்துள்ளது. முல்லையின் ஐந்தாம் வேற்றுமை. இன் என்பது ஐந்தாம் வேற்றுமை உருபு. இது நீங்கள் பொருளில் வந்துள்ளது. முல்லையினது ஆறாம் வேற்றுமை. அது என்பது ஆறாம் வேற்றுமை உருபு. கிழமை பொருள், அதாவது உரிமை பொருளில் வந்துள்ளது. முல்லைக்கண் ஏழாம் வேற்றுமை. கண் என்பது ஏழாம் வேற்றுமை உருபு. இடப்பொருளை குறிக்கின்றது. இறுதியாக முல்லையே எட்டாம் வேற்றுமை. விழிப்பொருள். விழி என்றால் விழித்தல், அழைத்தல். இந்த எடுத்துக்காட்டுகளில் நம்ம என்ன பார்க்குறோம்? முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் இல்லை அப்படின்னு தெளிவாக நமக்கு தெரிய வருது. மற்றவற்றில் அவ்வுருபுகள் பெயர்ச்சொல்லின் இறுதியில் வந்து பெயர் பொருளை வேறுபடுத்தின. உருபு என்றால் உருமாற்றம் அடைதல். இன்னும் நம்ம சொல்லணும்னா உருமாற்றம் அடைவதற்காக ஏற்படுத்தக்கூடிய எழுத்துக்களை தான் நம்ம உருபுகள்னு சொல்கிறோம். அப்போ வேற்றுமை என்றால் வேறுபட்டு நிற்கக்கூடியது. வேறுபட்டு நிற்கக்கூடியது வேற்றுமை. உருமாற்றத்தை தரக்கூடியது உருபுகள். அவ்வளவுதான். மீண்டும் ஒரு எடுத்துக்காட்டை பார்ப்போம். ராமன் வந்தான். ராமன் வந்தான் அப்படிங்கிற சொல்லு இயல்பாக இருக்குது இல்லையா? ராமன் என்பது எழுவாய். எழுவாய் என்றால் என்ன? எழுந்து நிற்பதால் அது எழுவாய். அந்த வார்த்தையை சொல்வதற்கு எது எழுகிறது? வாய் எழுகிறது அல்லவா? அதனால் அது எழுவாய். எனவே வாய் எழுவதால் எழுவாய், அதனால் அது எழுவாய். இப்போ எழுவாய் வேற்றுமை என்னது? ராமன் வந்தான். ராமன் வந்தான் இந்த தொடரில் எந்த உருபும் கிடையாது இல்லையா? அதனால் இது எழுவாய் வேற்றுமை, முதல் வேற்றுமை என்று நாம் சொல்லலாம்.
ராமனை சீதை பார்த்தாள். இந்த தொடரை பாருங்க, இது இரண்டாம் வேற்றுமை. ஏன் இரண்டாம் வேற்றுமை? ராமனை, இந்த இடத்துல ஐ வருதா? ராமனை சீதை பார்த்தாள். ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருபு, அதனால் இது இரண்டாம் வேற்றுமை. அடுத்து மூன்றாம் வேற்றுமைக்கு என்ன எடுத்துக்காட்டு? ராமனால் வில் முறிக்கப்பட்டது. ராமன் நாள் வருதா? ஆள் வருதா? அப்போ ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை. அடுத்து நான்காம் வேற்றுமை உருபுக்கு என்ன எடுத்துக்காட்டு? ராமனுக்கு சீதையை மணமுடித்தனர். ராமனுக்கு அதில் கூ வருகிறது அல்லவா? அந்த கூ என்பது நான்காம் வேற்றுமை உருபு, அதனால் இது நான்காம் வேற்றுமை. ஐந்தாம் வேற்றுமை உருபு இன்னு. அதுக்கு என்ன எடுத்துக்காட்டு பார்க்கலாம்? குகனின் சிறந்த தொண்டர்கள் உண்டோ? குகனின், அப்போ அதில் இன்னுங்கிறது ஐந்தாம் வேற்றுமை உருபு இன், அதனால் இது ஐந்தாம் வேற்றுமை ஆகிவிட்டது. அடுத்து ஆறாம் வேற்றுமை உருபு அது. அதுக்கு எடுத்துக்காட்டு, ராமனது கைகள் அழகாக இருந்தன. ராமனது, அது என்பது ஆறாம் வேற்றுமை உருபு தெரியும் இல்லையா? அப்போ ராமன் அதுன்னு சொல்கிறதுனால இது ஆறாம் வேற்றுமை ஆகும். அடுத்து நாம் பார்க்க போகிறது என்ன? ஏழாம் வேற்றுமை. இப்போ ஏழாம் வேற்றுமை உருபு என்ன? கண்ணு. அதுக்கு நம்ம பார்க்க போகிற எடுத்துக்காட்டு, ராவணன் கண் இருந்த சீதையை ராமன் மீட்டான். மீண்டும் சொல்கிறேன், நல்லா கவனிங்க. ராவணன் கண் இருந்த சீதையை ராமன் மீட்டான். யாரிடம் இருந்த சீதையை? ராவணன் கண் இருந்த சீதையை. இதிலிருந்து என்ன தெரிகிறது? ஏழாம் வேற்றுமை உருபு கண். அதுதான் ராவணன் கண் இருந்த சீதையை ராமன் மீட்டான். ராவணன் இடத்தில் இருந்த சீதையை ராமன் மீட்டான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமைக்கு உருபு உண்டா? இல்லை. நம்ம சொன்னோம் இல்லையா, முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபுகள் இல்லைன்னு சொன்னோம். இப்போ நம்ம பார்ப்போமா எட்டாம் வேற்றுமையை? ராமா வா, கபிலா வா, வேலா வா, கந்தா வா. நம்ம கூப்பிடுறோம் இல்லையா? அழைத்தல் பொருள். தூரத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை நாம் கூப்பிடும் பொழுது நம்ம ராமா வா, கந்தா வா அப்படி கூப்பிட மாட்டோம். ராமா கந்தா வேலா வா அப்படின்னு விழித்து கூப்பிடுறோம், அழைக்கின்றோம் இல்லையா? அதனால் இது விழி வேற்றுமை, அதாவது எட்டாம் வேற்றுமை. நம்ம ஏற்கனவே சொன்னோம், வேற்றுமை உருபுகள் 6. இதில் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் வேற்றுமை உருபுகள் இல்லை. முதல் வேற்றுமையின் பெயர் எழுவாய் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமையின் பெயர் விழி வேற்றுமை. அடுத்த பகுதியில் நாம் ஒவ்வொரு வேற்றுமையையும் பற்றியும் விரிவாக காண்போம். நன்றி.